بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் சூரத்துல் ஃபீலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அல் ஃபீல் என்பது யானையை குறிக்கின்ற ஒரு சொல்லாக இருக்கிறது. இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா எத்தியோப்பியாவிலிருந்து அல்லாஹுடைய ஆலயமாகிய காபாவை அழிப்பதற்காக வேண்டி அப்ரஹாவுடைய படையினர் படையெடுத்து வருகிறார்கள். பெரும் திரளானவர்கள் யானை படையை அழைத்து கொண்டு யானை படையினுடைய உதவியோடு அல்லாஹுடைய மாளிகையை இடித்து விடுவதற்காக புறப்பட்டு வருகிறார்கள். அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே அவனுடைய வல்லமையை, அவனுடைய சக்தியை இந்த இடத்திலே அல்லாஹ் காட்டுகிறான். இந்த அத்தியாயம் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய ஆலயம் காபாவை இடிப்பதற்காக படையெடுத்து வந்த அந்த யானை படைக்கு எவ்வாறான ஒரு பாடத்தை புகட்டினான் என்பதை பேசுகிற ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் மக்கி என்று அழைக்கப்படுகின்ற நபி அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம் என்பதை நாம் அல் குர்ஆனிலே பார்க்கிறோம். அதே போன்று இந்த அத்தியாயம் ஐந்து வசனங்களை உள்ளடக்கிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அறிஞர்கள் இந்த அத்தியாயம் சூரத்துல் காஃபிரூன் என்கிற அந்த அத்தியாயத்திற்கு பின்னால் இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம் என்று இந்த அத்தியாயத்தை சொல்கிறார்கள். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை, குதிரத்தை இந்த இந்த அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு காண்பிக்கிறான். நபி அவர்களுடைய பிறப்பிற்கு, நபி அவர்கள் பிறந்த வருடத்திலே இந்த சம்பவம் இடம்பெறுகிறது. இதனால் ஆமுல் ஃபீல் என்கிற யானை வருடம் என்கிற அந்த வருடத்திலே நபி அவர்கள் பிறக்கிறார்கள். எப் எந்த வருடத்தில் இந்த அப்ரஹாவுடைய படையினர் எத்தியோப்பியாவிலிருந்து அல்லாஹுடைய ஆலயத்தை அழிப்பதற்காக புறப்பட்டு வந்தார்களோ, அல்லாஹு தாலா அந்த படையை தன்னுடைய ஆலயத்தை ஆலயத்தை நெருங்க விடாமல் அபாபில் பறவைகளை கொண்டு அழித்தானோ அந்த வருடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். நபி அவர்கள் நபித்துவத்தை பெற்றுக்கொள்கிற அல்லது நபித்துவம் நபி அவர்களுக்கு கிடைப்பதற்கு நாற்பது வருடங்கள், அதாவது நபி அவர்கள் பிறந்த அந்த வருடத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெறுகிறது என்று வரலாற்று நூல்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா ஒன்றை நிலைநாட்டுவதற்கு அல்லது ஒன்றை நிகழ்த்துவதற்கு நாடிவிட்டால் அதை தடுப்பதற்கு யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் யாருக்காவது ஒன்றை கொடுக்க நாடிவிட்டால் அதை தடுப்பதை யாராலும் முடியாது. அதே போன்று ஒன்றை தடுக்க நாடிவிட்டால் அதை கொடுப்பதற்கு யாராலும் முடியாது. அல்லாஹு தாலா சிறிய சிறிய பறவைகளை கொண்டு தங்களுடைய சொண்டுகளில் சுமந்து வந்த சிறிய கடலைகள் போன்ற கற்களை கொண்டு அல்லாஹு தாலா அந்த பிரம்மாண்டமான யானை படையை அழித்தான் என்பதை இந்த அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறான். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு அத்தியாயங்களையும் நாம் அதனுடைய வரலாற்று பின்னணியை அடிப்படையாக வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் ஓதுகிற போது அல்லது செவிமடுக்கிற போது நமக்கு இஸ்லாமிய வரலாறு நம்முடைய கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அப்போதுதான் நாம் அல் குர்ஆனின் மூலமாக படிப்பினை பெற்ற கூட்டத்தவராக மாற முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த அத்தியாயத்தை எவ்வாறு நாம் ஓத முடியும் என்பதை பார்த்துவிட்டு இதனுடைய அர்த்தங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. கண்ணியமான நம்மை சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா இந்த அல்ஃபீல் என்கிற வசனத்திலே அத்தியாயத்திலே பின்வருமாறு சொல்கிறான். ஆரம்ப வசனத்திலே அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நபியே, யானை படையினருக்கு உமது இரட்சகன் எவ்வாறு அவர்களோடு நடந்து கொண்டான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாமா? யானை படையை உமது இரட்சகன் எவ்வாறு தண்டித்தான் என்பதை நீங்கள் அறியவில்லையா என்று அல்லாஹு தாலா கேள்வியாக கேட்கிறான். இந்த யானை படையினர்கள் இவர்கள் எத்தியோப்பியாவிலிருந்து புறப்பட்டு வந்த கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற இந்த யானை படையினர் இவர்கள் யெமன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து காபாவை அழித்து விட வேண்டும் என்கிற நோக்கத்தில் மக்காவை நோக்கி அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் சொல்ல சொல்லியதை போன்று, இந்த அத்தியாயத்திலே குறிப்பிட்டிருப்பதை போன்று பறவைகளை அனுப்பி அந்த பிரம்மாண்டமான அந்த யானை கூட்டத்தை அழித்ததாக நாம் இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்திலே பார்க்கிறோம்.
அதே போன்று இரண்டாவது வசனத்திலே இறைவன் கேட்கிறான், அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். இந்த காபாவை அழிப்பதற்காக அவர்கள் மேற்கொண்ட அந்த முயற்சியை, அவர்களின் சூழ்ச்சியை அல்லாஹு தாலா வழிதவரச் செய்யவில்லையா என்று கேட்கிறான். மேலும் மூன்றாவது வசனத்திலே வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், மேலும் அவன் அவர்கள் மீது அவர்களின் பேரிலே பறவை கூட்டம் பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பி வைத்தான். இந்த பறவைகள் கருப்பு நிறத்தை உடையதாக காணப்பட்டது. கடல் பக்கமாக கடல் பக்கமாக இருந்து வந்து ஒவ்வொரு பறவையுடனும், அதாவது இந்த க பறவைகள் கடல் பக்கம் இருந்து வருகிறது, ஒவ்வொரு பறவையும் மூன்று கற்களை சுமந்து வருகிறது. அதனுடைய சொண்டிலே ஒரு கல்லும் இரண்டு கால்களில் இரண்டு கல்களும் இருக்கின்றன. அந்த கற்கள் படக்கூடிய அனைத்தும் அப்படியே சுக்குநூறாகி விடுகிறது, இருந்த இடம் தெரியாமல் மாறிவிடுகிறது. அல்லாஹு தாலா நான்காவது வசனத்திலே என்ன சொல்கிறான்? ஃபஜஅலஹும் ஃபஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், நெருப்பால் சுடப்பட்ட கற்களை அவர்களுக்கு அந்த பறவைகள் எறிந்தன. நரக நெருப்பில் சுடப்பட்ட அக்கற்களில் அந்த யானை படையினருடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. அவர்களில் ஒருவருக்கு அந்த கல் பட்டுவிட்டால் அவர் அப்படியே அழிந்து விடுவார். அந்த கற்களினுடைய பருமன் கடலை கடலைகளை போன்று சிறிய சிறிய அளவை உடையதாக காணப்பட்டது. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், மிருகங்கள் சாப்பிட்டு அதை மிருகங்கள் சாப்பிட்டு அதை துப்பினால் எப்படி இருக்குமோ அப்படியான மென்று எறியப்பட்ட இலைகளை போன்று அவர்கள் அவர்களை அல்லாஹு தாலா இந்த பறவைகளின் மூலமாக, அந்த பறவைகள் போட்ட கற்களின் மூலமாக அவர் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த திருக்குர்ஆனிலே நமக்கு மிக தெளிவாக சொல்கிறான். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த சூரத்துல் ஃபீல் என்கிற அத்தியாயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு சொல்ல வருகிற பாடங்களை புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா அவன் யாரையாவது அழிக்க நாடிவிட்டால், அவனுடைய தண்டனையை சோதனையை கொடுக்க நாடிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நாம் இந்த அத்தியாயத்தின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். எனவே இந்த அத்தியாயத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையோடு பார்க்க வேண்டும். நாம் அல் குர்ஆன் ஓதுகிற போது, தொழுகைகளில் அதை ஓதுகிற போது இந்த அல் குர்ஆன் வசனங்களின் அர்த்தங்களை புரிந்து நாம் நம்முடைய தொழுகைகளை உயிரோட்டமுள்ள தொழுகைகளாக மாற்ற வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.